Welcome to Padmakumari Snehithi channel. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பழம் ஒரு ரொம்ப சிறப்பு வாய்ந்த பழங்க. மற்ற எந்த பழத்துக்கும் இத்தனை பேர்கள் இருக்குமா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. இதுக்கு பேர் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இதுக்கு இருக்குது. இதனுடைய பேர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவகடா அப்படின்னு சொல்கிறாங்க. இது நல்ல பச்சை கலரில் இருந்து தான் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? இதை கட் பண்ணும் பொழுது அதனுடைய கொட்டை பார்த்திங்கன்னா பார்க்க விட பெருசாக இருக்கும். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு இந்த கொட்டை வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். நாம் வந்து அடிக்கடி இந்த பழம் வந்து எங்கள் வீட்டில் இந்த பழம் அடிக்கடி நாங்கள் வாங்கி குழந்தைகளுக்கு கொடுக்குறோம். நாங்களும் இந்த பழத்தை வந்து ஜூஸாகவும் க்ரீமாகவும் என்ன செய்வோம், நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். இதில் வந்து வெறும் ஜூஸ் தான் போட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இது வெண்ணெய் மாதிரி இருக்குங்க. இந்த பழம் வந்து உடச்சி நான் காமிக்கிறேன் பாருங்கள், வெண்ணெய் மாதிரி இருக்கும். இந்த வெண்ணெய் மாதிரி இருக்கக்கூடிய இந்த பழத்தை வச்சு நாம் ஜாம் பண்ணலாம், ஜெல்லி தயாரிக்கலாம். பல வகைகள்லேயும் இந்த பழத்தை வந்து நாம் உணவாக என்ன செய்யலாம், எடுத்துக்கலாம். இதை ஏன் உணவாக எடுத்துக்கணும்? ருசி அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப பெரிய அளவு ருசி அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் அதோடு சேர்த்து நாட்டு சர்க்கரையெல்லாம் நம்ம சேர்த்து பயன்படுத்தும் பொழுது சுவை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக இதில் இது எதுக்காக இந்த பழத்தை சாப்பிடணும், ஏன் இப்படி கருப்பாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த கருமையான நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த பழம் ரொம்ப சுவை அதிகமாக இருக்கும். இதுதான் ரொம்ப பழுத்த பழம் அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், ரொம்ப பழமாக இருக்குது. காய் வந்து பச்சையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பழம் கரீபியன், மெக்சிகோ நாடுகளில் இந்த பழம் வந்து இந்த பழம் வந்து ரொம்ப அதிகமாக விளையுதுங்க. தென் அமெரிக்கா, மத்திய அமெரிக்கா பகுதிகளில் இந்த பழம் ரொம்ப அதிகமாக காணப்படுது. பல எங்கள் வீட்டில் நாங்கள் பார்த்தீங்கன்னா வருடம் முழுவதும் வாங்கி சாப்பிடக்கூடிய பழத்தில் இந்த பழமும் ஒன்று. ஏன் இதை வருடம் முழுவதும் நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய சத்துக்கள், இந்த பழத்தை சாப்பிட்றதன் மூலமாக நம்மளுடைய உடம்புக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்குது, எந்தெந்த நோய்களை எல்லாம் இது வந்து நமக்கு குணப்படுத்தும், எந்த நோய்கள் வராமல் நம்மளை தடுத்து காப்பாற்றும் அப்படின்றது தெரிஞ்சதுனால தான் நாங்கள் இந்த பழத்தை அதிகமாக வாங்கி என்ன செய்கிறோம், யூஸ் பண்ணுறோம். இந்த பழம் வெண்ணெய் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டு தாங்க இந்த பழத்துக்கும் இருக்கும். இந்த பழத்தை வச்சு நாம் சப்பாத்தி, அதுக்கு சைடிஷ்ஷாக என்ன பண்ணலாம், நம்ம சாப்பிடலாம். சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். அதே போல் ப்ரெட் வச்சு, ப்ரெட் இருக்கு இல்லையா, ப்ரெட்டில் வச்சு நம்ம இதை என்ன செய்யலாம், சாப்பிட்லாம். பாருங்கள், பாக்கு எப்படி இருக்குமோ அதே போல் அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. நீங்கள் பாக்கு மரத்தில் இருக்கக்கூடிய பாக்கு பார்த்துருப்பீங்களா அப்படின்னு தெரியல. நான் வந்து குழந்தை பருவத்துலேருந்தே பார்த்துருக்கேன். பாக்கு மரத்தினுடைய உள்ளே இருந்து கட் பண்ணி எடுக்கும்போது இப்படி தாங்க பாக்கு இருக்கும். அதுக்கப்புறம் தான் அதை என்ன செய்வாங்க, கட் பண்ணி அதை வந்து காய வச்சு எடுத்து என்ன செய்வாங்க, வெத்தலையோட சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த பாக்கோட கொட்டையை போல தான் இந்த அவகோடா பழத்தினுடைய ஒவ்வொரு கொட்டைகளும் நமக்கு இருக்குது பாருங்கள். இந்த பழத்தை நாம் இந்த மாதிரி எடுத்துட்டு பாருங்கள், வெண்ணெய் மாதிரியே இருக்குங்க. வெண்ணெய் எப்படி பிசு பிசுன்னு ஒட்டுமோ அதே போல தான் இதுவும் இருக்கும். இதை நாம் அடுப்பில் வச்சு சமைச்சு நாம் வெள்ளைப்பாகு, கருப்பட்டி பாகு, பனங்கற்கண்டு பாகு, இந்த மாதிரியான பாகோட சேர்த்து இதை நாம் ஜாம் மாதிரி இதை வந்து தயார் செஞ்சுட்டு என்ன செய்யலாம், சப்பாத்தியோட நம்ம சாப்பிட்லாம், ப்ரெட்டோட சாப்பிட்லாம். அவ்வளோ சுவையாக இருக்கும். இதிலிருந்து ஜெல்லி வந்து தயார் பண்ணுறாங்க. அதே போல் ஐஸ்கிரீம் க்ரீம் பண்ணுறோம் இல்லையா, நம்ம ஃபலோடா எல்லாம் பண்ணும் பொழுது அதுலேயுமே இதை வந்து நாம் கூட சேர்த்து பண்ணி சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு நல்ல கொழுப்பு பாருங்கள். நீங்கள் வந்து பட்டர் அப்படின்னு சொன்னால் பட்டர் மாத்திரம் இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. பட்டரில் என்னென்ன என்னென்ன இருக்குது, பட்டரில் வந்து நமக்கு ஃபேட் இருக்குது, நல்ல ஃபேட் இருக்குது. அதே போல் தான் இதுலேயுமே நம்மளுடைய உடம்புக்கு தேவையான ஃபேட் வந்து இதில் ரொம்ப இருக்குது. அதனால தான் இந்த பழத்தை நாங்கள் அடிக்கடி வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதனுடைய நேட்டிவ், இது எங்கே, இதை பிறப்பிடம் எது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதனுடைய பெயர்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர்கள் அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க, ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி இவ்வளோதாங்க. அதில் இந்த மாதிரி தான் நம்ம அந்த பழத்தை எடுத்துக்கணும். பழம் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெய் தாங்க. வெண்ணெய் எப்படி இருக்கும் அதே தான் இது. இது வந்து ப்ரெட்டில் வச்சு நம்ம சாப்பிட்லாம். வெண்ணெய்க்கு ஏதாவது டேஸ்ட் இருக்கா? இல்லை இல்லையா? அப்போது நாம் வந்து வெண்ணெயை எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே போல் நீங்கள் ப்ரெட்டில் தடவியும் இதை என்ன செய்யலாம், சாப்பிட்லாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி உங்களுக்கு நான் ரெடி பண்ணி காமிக்கிறேன். நம்ம நாட்டு சர்க்கரை இருக்கு இல்லையா, நாட்டு சர்க்கரை சேர்த்து இதை என்ன செய்யலாம், அழகாக நாம் ரெடி பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது நமக்கு அந்த நல்ல ஒரு ஸ்வீட்னஸ் கிடைக்கும் பாருங்கள். ப்ரெட்டு வாங்கிட்டு நமக்கு காலைல குழந்தைங்களுக்கு டிஃபன் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நேரம் வரும்போது நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழம் இருந்ததுன்னா எடுத்து, சப்பாத்தி இருக்கு இல்லையா, சப்பாத்தி போடுறோம், குழம்பு பண்ண முடியல, பழம் இருக்குது, நம்ம எடுத்து என்ன செய்யலாம், ஈஸியாக வேகமாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அதனுடைய தோல் பாருங்களேன். இதை காய வச்சு கூட இதில் ஏதாவது போட்டு வச்சுக்கலாம். குங்குமம், மஞ்சள், திருநீர், இந்த மாதிரியான சாமிக்கு முன்னாடி வைக்கிறோம் இல்லையா நம்ம, குங்குமம் எல்லாம் தேவைப்படுதுன்னா இதை பாருங்கள், கப்பு மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம் போல இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி இந்த பழத்தை வந்து நாம் எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த பழத்தை ஏன் எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்திக்கு சைடிஷ் எதுவுமே இல்லை. ஸோ குழந்தை வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு இந்த பழம் வந்து ஒரு டூ டேஸாகவே நான் எதுவுமே பண்ணாமல் வச்சுருந்தேன் நான். சரி, இப்போ அந்த பழத்தை நாம் என்ன செய்யலாம், எடுத்துக்கலாம். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குல்ல, இது சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நல்லா நம்ம, நீங்கள் மிக்சியில் போடணும்னு அவசியமே கிடையாதுங்க. இப்படியே கை வச்சு நல்லா இதை பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூன் இருக்கு இல்லையா, இந்த ஸ்பூனை வச்சு நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இந்த பட்டர் ஃப்ரூட்டை இந்த மாதிரி பண்ணிக்கலாம் பாருங்க. இப்போ பாருங்கள், நாம் இதில் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன் நான். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு முக்கால் கரண்டி வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இந்த நாட்டு சர்க்கரை இதில் போட்டுக்கலாம். இந்த போட்டுட்டு இது ரெண்டையுமே நல்லா பாருங்கள், இந்த ஸ்பூன் வச்சு, சின்ன ஸ்பூன் இருந்தால் கூட போதுங்க. பாருங்கள், இது வெண்ணெய் எப்படி இருக்குமோ அப்படி தாங்க, அந்த வெண்ணெயினுடைய டேஸ்ட்டு தாங்க இது. அதனால தான் இதுக்கு பட்டர் ஃப்ரூட்னு பேர் வச்சுருப்பாங்க. இந்த பட்டர் ஃப்ரூட் அப்படின்ற பேர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு அறிவியல் பேர் தான், சயின்ஸ் பேர் தான் வந்துட்டு பட்டர் ஃப்ரூட்டு. அவகேடா அப்படின்ற பேரில் தான் இதை வந்து சொல்கிறாங்க. ஆனால் எத்தனை பேர்கள் பார்த்தீங்களா அதுக்கு. முதலை பேரி அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. ஆனை கொய்யா, ஆனை கொய்யா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பேர்களில் வந்து இது வந்து என்ன செய்து வழங்கப்படுது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க போல இருக்குது இதுக்கு. ஆனால் நம்ம நாடுகளில் வந்து இடங்கள்ல இது வந்து இந்த பழம் வந்து கிடைக்கல அப்படின்னு டாக்டர்ஸுங்க வந்து ரொம்ப குறையாவே சொல்கிறாங்க. இதை இந்த பழத்தோட பெனிஃபிட்டை பற்றி சொல்லக்கூடிய டாக்டர்ஸுங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பழம் நம்ம ஊரில் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றாங்க. ஆனால் நாங்கள் சென்னையில் வந்து இந்த பழம் ரொம்ப வருஷமாக வாங்கிட்டு இருக்கோங்க.
எங்கள் குழந்தைங்க கூட இந்த பழத்தோட சத்தையும் இது எந்தெந்த நோயை குணப்படுத்துது அப்படின்றதையும் எங்கள் வீட்டு குழந்தைங்க ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக நீங்கள் பேஸ்ட் மாதிரி பண்ணணும்னு கூட கிடையாதுங்க. கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சம் அங்கங்கேயா இருக்கும். இந்த முந்திரி பருப்பெல்லாம் நம்ம போடும்போது எப்படி தெரியுது பார்த்தீங்களா? அதே மாதிரி எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். பார்த்தீங்களா? நல்லா நீங்கள் அதை மசிச்சு எடுத்துக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும் நமக்கு. பழத்தை கட் பண்ணுறோம், அந்த கொட்டையை வந்து நம்ம என்ன செய்கிறோம், இந்த மாதிரி கொட்டையை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இந்த கொட்டையை நாம் என்ன செய்யலாம், மண்ணில் வந்து நட்டு வச்சுட்டா நமக்கு மரம் கண்டிப்பாக வளருங்க. இந்த மரம் நம்மளுடைய சீதோஷ்ண நிலைக்கு கூட நல்லா என்ன செய்யும், கா பூ பூத்து காய் காய்க்கும். இது வந்து ஒரு பூக்கும் தாவரம் தான். எவர் கிரீன் ட்ரீ அப்படின்னு இந்த ட்ரீயை வந்து சொல்லுவாங்க. பாருங்க, இதனுடைய ஏன் இது இந்த மாதிரி வந்து இதை வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புற்றுநோய் செல்களை வந்து இது வந்து என்ன செய்யும், அழிச்சிடும். புற்றுநோய் செல்களே உடம்புல இருக்காது. உங்களுக்கு மூளையில் புற்றுநோய் இருந்தாலும் சரி, கர்ப்பப்பையில் புற்றுநோய் இருந்தாலும் சரி, அதே போல் நுரையீரலில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல புற்றுநோய் இருந்தாலுமே அந்த புற்றுநோய் செல்களை வந்து இது என்ன செய்யும், அழிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பழந்தாங்க. அப்போது இந்த மாதிரி பழங்களெல்லாம் நமக்கு இருக்கும்போது நம்ம ஏன் டாக்டருக்கு கொண்டு போய் காசு பணம் பல லட்சம் ரூபாய் வந்து கொடுத்துட்ருக்குறோம் இல்லையா? ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லைங்க. ஹாஸ்பிட்டல் பக்கம் போயிட்டா பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுத்தா கூட நமக்கு அது வந்து குணமாகுமா அப்படின்னு நம்மளால் கேரண்டி சொல்லவே முடியாது. இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி பழத்தை வாங்கி நம்ம சாப்பிட்றது நமக்கு ஒரு எளிமையான வேலை தானே இல்லையா? நல்ல டேஸ்ட்டு, நமக்கு எப்படியெல்லாம் இதை வந்து ருசிப்படுத்திக்கணுமோ அந்த மாதிரி நாம் இதை வந்து ரொம்ப ருசி நாம தான் ஆக்கிக்கணும். இங்கே பாருங்கள், இது மாதிரி இதை எடுத்து நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பராக நமக்கு இது இருக்கும். குழந்தைங்களும் என்ன செய்வாங்க, ரொம்ப விரும்பி இதை சப்பாத்தியில் வச்சு ப்ரெட்டில் வச்சு நாம் குழந்தைங்களுக்கு இதை என்ன செய்யலாம், கொடுக்கலாம். இதையே வந்து இந்த மாதிரி கப்லையும் நம்ம என்ன செய்யலாம், இதை இது இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம்னா இதை இப்படி வச்சுட்டு இதை அழகாக எடுத்து இதுலேயும் குழந்தைங்களுக்கு வச்சு கொடுக்கலாம். பாருங்க, எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரூட் பார்த்தீங்களா? தோலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இது. தோலோட ஷைனிங் தோலுக்கு வந்து ரொம்ப ஒரு கலரையும் ரொம்ப ஷைனிங்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு பழம்தான் இது. தேய்மானம் இருக்கு இல்லையா, தேய்மானமான எலும்புகளை வந்து நல்லா வளர்ச்சி அடைய செய்யக்கூடிய ஒரு வேலையை தான் இது செய்யுது. இப்போ எலும்பு தேய்மானம் இருக்கா, உடனே போங்க பட்டர் ஃப்ரூட் வாங்குங்க. நீங்கள் ஜூஸாக வந்து குடிக்கணும்னு கிடையாது, எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு நாட்டு சக்கரை ரொம்ப நல்லது. அதே போல் பனவெல்லம் இருக்கா எடுத்துக்கோங்க, இல்லை ச வெல்லம் இருக்கா எடுத்துக்கோங்க, கற்கண்டு இருக்கா, பனங்கற்கண்டு இருக்கா அதை எடுத்துக்கோங்க. அதை இதில் சேர்த்து நீங்கள் என்ன செய்யலாம், எடுத்து வச்சுட்டீங்க, சேர்த்து வச்சுட்டீங்க அப்படின்னா இது எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இதில் க்ரீம் சேர்த்தும் நாம் என்ன செய்யலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்புறம் ஃபலோடா பண்ணும்போது கூட இதை நம்ம சேர்த்துட்டு ஃப்ரூட்ஸ் எல்லா ஃப்ரூட்ஸையுமே நாம் ஒன்றா சேர்த்து என்ன செய்யலாம், கொடுக்கலாம். பாருங்கள், ஏன் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா எல்லாமே சேர்த்து என்ன செய்யலாம், கலந்து கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இதில் வந்து நல்ல கொழுப்பு வந்து அதிகமாக இருக்குது. உடம்புக்கு தேவையான பாதாம் சாப்பிடும்போது எப்படி வந்து நமக்கு நல்ல கொழுப்பு கிடைக்குமோ அதே போல் நல்ல கொழுப்புகள் வந்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த பழத்தை என்ன செய்கிறாங்க, விரும்பி வாங்குறாங்க. சப்பாத்தி எடுத்துக்கிறேன் நான். சப்பாத்தி எடுத்து நான் வச்சுட்டேன். இந்த சப்பாத்தி எடுத்துகிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த பேஸ்ட்டை நாம் எடுத்து நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். நல்லா ஒரு பிஸ்தா பருப்போட ஒரு பேஸ்ட்டு மாதிரி. ஐஸ்கிரீமுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க இது. ஐஸ்கிரீம்லலாம் இதை வந்து என்ன செய்யலாம், க்ரீம் சேர்த்து இதை ஐஸ்கிரீமாக நம்ம ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ப்ரெட்டுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க, ஜாம் வாங்குறீங்க. ஆனால் இதை வந்து என்ன செய்யணும், இதை நம்ம ஜாமாக இந்த மாதிரி தடவி ப்ரெட்டில் சப்பாத்திலெல்லாம் கொடுக்கும்போது குழந்தைகள் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. அந்த அளவுக்கு இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்டும் இருக்குது. இங்கே பாருங்கள், இது நாட்டு சர்க்கரை. இதை லைட்டாக அது மேலே லேசாக தூவிடுங்க. நாம் ப்ரெட்டில் வந்து ஜாமெல்லாம் வச்சு தடவி எப்படி கொடுக்குறோம் இல்லையா குழந்தைங்களுக்கு, நாட்டு சர்க்கரைலாம் வச்சு கொடுப்போம் தெரியுமா, நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு தெரியல. அது மாதிரி இதை இப்படியே வச்சுட்டு குழந்தைங்களுக்கு அழகாக நீங்கள் இப்படி ரோல் பண்ணி பாருங்கள். நான் இந்த சைடுலேருந்து ரோல் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி ரோல் பண்ணி அழகாக நீங்கள் டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க ரொம்ப ஹாப்பியாக என்ன செய்வாங்க, சாப்பிடுவாங்க.
பார்த்தீங்களா, சப்பாத்திக்கு ஒரு ரொம்ப நல்ல ஒரு சூப்பரான டிஷ் தாங்க இது. ஒரு டிஃபனுக்கு மாலை நேரம் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், நமக்கு எவ்வளவு ஈஸியான ஒரு வேலை பார்த்தீங்களா. குழந்தைகளை வந்து நாம் சின்ன குழந்தையா இருக்கும்போதே அவங்க பார்த்தீங்களா, இவ்வளவுதான். இது எல்லாமே நம்மளுடைய கற்பனை தாங்க. எல்லாமே வந்து கற்றுக்கிட்டு யாரும் வர்றது கிடையாது. நமக்கு வந்து ஒரு பொருளை வந்து நாம் எப்படி சாப்பிடணும், எப்படி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும், எப்படி சாப்பிட்டா சத்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நாக்குக்கு ருசியாக நாம் தான் என்ன செஞ்சுக்கணும், ரெடி பண்ணி சாப்பிடணும். பாருங்கள், நான் எவ்வளோ ஒரு ஈஸியாக உங்களுக்கு இந்த அவகோடா ஜாம் மாதிரி பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ மேலே இது அழகாக இது வந்து ரெண்டையும் நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், எவ்வளவு ஒரு அருமையாக இருக்கும் தெரியுமா இதை சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி இதை ரோல் பண்ணி அப்படியே நாம் பாருங்கள். இப்போ இதை ஸ்கூலுக்கு கொடுத்து விடணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் மைதா மாவு லைட்டாக என்ன செய்யணும், இதில் இப்படி தொட்டு பேஸ்ட்டு மாதிரி வச்சு ஒட்டி வச்சுக்கலாம். ஒட்டிட்டு திருப்பி என்ன பண்ணணும், தோசைக்கல்லை லைட்டாக சூடு பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சூடு பண்ணும்போது நமக்கு நம்ம போட்டிருக்கிற நாட்டு சர்க்கரையினுடைய அந்த டேஸ்ட்டு வந்து கிடைக்காது, அது உருகி போயிடும். தேன் இருக்குது பார்த்தீங்களா, தேனுமே இதில் என்ன செய்யலாம், நம்ம கலந்து கொடுக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம தோசைக்கல்லை வச்சுட்டோம் அப்படின்னா என்ன செய்யும்னா அந்த நாட்டு சர்க்கரை வந்து உருகி வரும். ஸோ அந்த மாதிரி டேஸ்ட்டு குழந்தைங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி என்ன செய்யலாம், செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் நாம் ஒவ்வொரு புது புது டிஷ்ஷாக குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை விட இந்த இது மேலே வந்து ஆசை அதிகமாகி வரும். பாருங்கள், சப்பாத்தினா உருளைக்கிழங்கு தான் சாப்பிட்ருப்போம், தக்காளி தொக்கு தான் சாப்பிட்ருப்போம், இல்லைன்னா நாம் என்ன குருமா தான் சாப்பிட்ருப்போம். ஆனால் எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன் பாருங்களேன். ப்ரெட்டுக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரானது. இதனுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு நோய்களை நமக்கு குணப்படுத்துறதோட மாத்திரம் இல்லாமல் கர்ப்பிணி பெண்கள் கூட இந்த பழத்தை சாப்பிடலாம் அப்படின்னு டாக்டர்ஸுங்க சொல்கிறாங்க. இது ஆராய்ச்சி மூலமாக தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
கர்ப்பிணி பெண்களுடைய குழந்தைகள் வளருது பார்த்தீங்களா, அந்த மூளை வளர்ச்சிக்கு மூளை வளர்ச்சிக்கு பாதாம் எப்படி வந்து ரொம்ப ஒரு உறுதுணையாக இருக்கோ அதே போல தான் இந்த அவகோடா பழமும் மிக சிறந்த ஒரு பழம் குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சிக்கு. அப்போ உடலில் இருக்கக்கூடிய சகல விதமான புற்றுநோய் செல்லையும் அழி அழித்து எல்லா செல்லையும் அழித்து அது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடம்பை வந்து பாதுகாக்கக்கூடிய பாருங்கள், ரெண்டு கை மாதிரி இருக்கிற எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன். இப்படி எடுத்து ரெண்டு கையிலையும் வச்சு பாருங்களேன். பாருங்க, நம்மளுடைய உடம்பை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான பழம். அப்புறம் என்னங்க, இன்றைக்கே போய் இந்த பழத்தை வாங்கி என்ன செய்யுங்க, நீங்கள் நீங்களும் இதே போல் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. கொடுத்து ஒரு ஆரோக்கியமான குழந்தைகளாக நீங்கள் உங்கள் குழந்தைகளையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களையும் நீங்கள் என்ன செய்யணும், இந்த மாதிரி இரண்டு கைகளில் நாம் இதை எப்படி வச்சுருக்கிறோமோ அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடைய ஆரோக்கியத்தையும் நாம் என்ன செய்யணும், பெண்களாய நாம் என்ன செய்யணும், பெண்கள் தான் தாய்மார்கள் இருக்காங்க இல்லையா வீட்டில், அவங்க அழகாக கையில் எடுத்து அவங்களுடைய ஆரோக்கியத்தை இதே போல் என்ன செய்யணும், பாதுகாக்கணும். இந்த மாதிரி பழங்களெல்லாம் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி வாங்கி உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள், இதனுடைய மருத்துவ பயன்களை பற்றி சொல்லுங்கள். எடுத்த உடனே சொன்னால் கேட்பாங்களா? அப்போ அதனுடைய ருசியை காமிக்கணும். அந்த ருசி நமக்கு இயற்கையாகவும் இருக்கணும், ருசியாகவும் இருக்கணும் இல்லையா? அதை நம்ம குழந்தைங்களுக்கு நாக்குக்கு ஏற்றது மாதிரி ருசியை நம்ம நல்லா அதிகப்படுத்தி கொடுத்தோம் அப்படின்னா, ருசியை கொடுக்கணுன்னா கெமிக்கல் போட்டு கொடுக்கலாமா? கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. இது பார்த்தீங்களா எவ்வளவு இயற்கையானது, எவ்வளவு ஆரோக்கியமானது. இதுபோல் ஒவ்வொரு பழத்தையும் நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்களுடைய குழந்தைங்களுக்கு கொடுத்து நீங்களும் ஆரோக்கியமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இது போல் உங்களுக்கு வீடியோக்கள் பிடிக்கும் அப்படின்னா என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ண மறக்காதீங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் லைக் மாத்திரம்தான். நாங்கள் உங்ககிட்ட கேட்குறது, வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஹலோ, இவ்வளவு நேரமும் இந்த அவகேடாவை பற்றி, பட்டர் ஃப்ரூட்டை பற்றி உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பழத்தை பற்றி நீங்கள் என்கிட்ட ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் எங்களுக்கு வந்து நாங்கள் அவங்க பொள்ளாச்சி போயிருந்தாங்க. அந்த பழம் நிறைய பறிச்சுட்டு வந்து தெரியல அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. நிறைய பழம் கிடச்சிது சிஸ்டர், எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு தெரியாமல் எல்லாத்தையும் கீழே கொட்டிட்டு அப்படின்னு ஷேர் பண்ணாங்க. ஸோ நாங்கள் வந்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக இருந்தாலும் வீடியோக்களாக இருந்தாலும் அது மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணத்தோடு தான் இதை வந்து ப பதிவு பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு தயார் பண்ணி நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா தயவு செய்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Bye. An apple a day keeps the doctor away. அது இனி நீங்கள் சொல்லவே கூடாது. இனி என்ன சொல்லணும் தெரியுமா? Avocado a day keeps the heart disease away அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட் மாத்திரம் கிடையாதுங்க. நமக்கு நாம் வந்து செம்பருத்தி பூ வந்து எவ்வளவு இதயத்துக்கு நல்லதுன்னு நம்ம சொன்னோமோ அதே போல தான் இந்த அவகோடா பழமும் ரொம்ப இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அதனால் தவறாமல் எல்லாரும் என்ன செய்யுங்க, இந்த அவகோடா பழத்தை வாங்கி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு நான் உங்களை என்ன செய்கிறேன், அன்பாக கேட்டுக்கிறேன். சர்க்கரை இருந்தால் போதுங்க. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணால் நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்கலாம், வெள்ளரி விதை சேர்த்துக்கலாம், பூசணிக்காயோட விதை இருக்குது பார்த்தீங்களா அது சேர்த்துக்கலாம். எல்லா நட்ஸுமே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், வறுத்தோ இல்லை பச்சையாவோ நீங்கள் பொடி பண்ணியோ என்ன செஞ்சுக்கலாம், இதோட சேர்த்து செம சூப்பராக நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதில் ஐஸ்கிரீம் கூட நம்ம பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இடமிருந்து விடைபெறுவது பத்மகுமாரி sinehithi. பாய். இதை ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டு அப்படியே கவுத்தி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது ஃப்ரீசரில் தான் வைக்க போகிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?